நான் வேர் வேறாய் அடவே தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணே நீ பெண் அல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். கொடுத்தேன் கொண்டு வாய் கலந்தேன். அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா. ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா.
என்னாச்சு? என்ன எதுக்கு இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க சந்தோஷ்?
சும்மா தான், இன்னைக்கு கொஞ்சம் அழகா இருக்கீங்க.
ஓ, கொஞ்சம் தானா?
இல்லை இல்லை தாரா, உண்மைக்குமே இன்னைக்கு நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க. இந்த சாரியும் சூப்பராக இருக்கு.
நான் டிசைன் பண்ண சாரியில் அப்போ அழகாக தான் இருக்கும்.
நீங்கள் டிசைன் பண்ணதால அழகா இருந்துச்சா என்னன்னு தெரியல, ஆனால் நீங்கள் கெட்டியிருக்கிறதால ரொம்ப அழகா இருக்கு.
போதும் போதும் சந்தோஷ்.
தாரா, நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கலாமா?
கேளுங்க.
கொஞ்சம் பர்சனல் தான், பரவாயில்லையா?
என்ன?
நீங்கள் ஆதியை உண்மைக்குமே மறந்துட்டீங்களா?
ஃபஸ்ட்டு அவரை நான் மறக்கணும்னு நினைக்கணும் சந்தோஷ், அப்போ தானே மறக்க முடியும். நான் அப்படி அவரை நினைக்கவே இல்லையே.
உங்களை அவ்வளோ கஷ்டப்படுத்தியும் எதுக்கு இன்னும் மறக்காம இருக்கீங்க?
அவர் என்னை கஷ்டப்படுத்தினாலும் சரி, அடித்தாலும் சரி, திட்டினாலும் சரி, எனக்கு அவர் மேலே இருக்க காதல் என்றைக்குமே குறையாது. நான் அவரை அவ்வளோ லவ் பண்ணுறேன் சந்தோஷ். என்னோடய மனசு ஃபுல்லும் எப்போதுமே ஆதி மட்டும்தான் இருப்பார். ஆதி இடத்துக்கு யாராலையும் வரக்கூட முடியாது.
அப்புறம் ஏன் பிரிஞ்சு இருக்கீங்க?
அவர் மேலே கோவம்லாம் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் வருத்தம் மட்டும்தான். என்னை நம்பலைங்கிற வருத்தம், வேறு எதுவும் இல்லை.
அப்போ கடைசி வரை ஆதியை மட்டும் நினச்சிட்டு இப்படி பிரிஞ்சுட்டு வாழ போறீங்க. உங்க லைஃப்ல வேற யாருக்கும் இடம் கிடையாது, அப்படி தானே?
கண்டிப்பாக சந்தோஷ்.
ஆதி கூட சேர்ந்து வாழ்றதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா?
நாங்கள் எப்போ பிரிஞ்சோம் சேர்ந்து வாழ்கிறதுக்கு சொல்லுங்கள்?
புரியல.
என்னையவும் ஆதியவும் யாராலையும் பிரிக்க முடியாது. நாங்களும் பிரியணும்னு நினச்சாலும் பிரிய முடியாது. மனசால நானும் அவரும் எப்போதும் ஒன்றா தான் இருப்போம்.
ஆதி சொன்னது கரெக்டு தான். எப்போதுமே தாரா மனசுல ஆதியை தவிர வேற யாருமே வர முடியாது.
எனக்கு தெரியும் சந்தோஷ், எங்கள் அப்பா ஒரு பையனை இந்தியாவிலேருந்து இவ்வளோ தூரம் இங்கே அனுப்பிச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக அது எனக்காக தான் இருக்கும். நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சி தான் எங்கள் அப்பா அப்படி அனுப்பிச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் பாவம் சந்தோஷ், என் மனசில் ஆதியை தவிர வேறு யாராலையும் வர முடியாது. இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, உங்கள் மனசில் எந்த ஆசையும் வளர்த்துக்க மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ? என்னைய விட போறீங்களா இல்லையா?
முடியாது.
என்னாச்சு? விடுங்க.
இன்னைக்கு எனக்கு பதில் சொல்லிட்டு நீ எங்கனாலும் போடி.
என்ன பதில் வேணும்?
என்னை லவ் பண்றியா இல்லையா? Yes or no?
விட போறீங்களா இல்லையா? எனக்கு வேலை இருக்குது. இது என்ன புது டெக்னிக்கா இப்படி மடக்கி வச்சு கேட்குறது?
நீ எப்படினாலும் வச்சுக்கோடி. இன்னைக்கு எனக்கு இதுக்கு தேவை பதில். எத்தனை வருஷம் நானும் பொறுமையா இருக்கிறது. இன்னைக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி உன்னை நான் விட போறது கிடையாது.
எங்க ஆதியும் தாராவும் இருக்காங்க, என்ன நினைப்பாங்க?
கவலைப்படாத, தாரா இங்க வரமாட்டா. தாராவை பார்த்துக்க சொல்லி நான் ஆதிக்கிட்ட சொல்லிட்டேன்.
ஸோ எல்லாவும் பக்காவாக பிளான் போட்டு வச்சுருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாடி, வேற என்ன பண்றது? சும்மா சும்மா உன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தா நீ ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லி தப்பிச்சு போற. அதான் நீ இப்படி பிடிச்சி வச்சு கேட்க வேண்டியதா இருக்கு. சொல்லுடி, எஸ்ஸா நோவா?
உங்களுக்கு என்ன தோணுது? எஸ் மாதிரி தோணுதா, நோ மாதிரி தோணுதா?
அடியே, கேள்வி கேட்டது நாடி, நீ தான் பதில் சொல்லணும். திருப்பி என்கிட்டே கேள்வி கேட்காத.
பதில் தெரிஞ்சிட்டா?
உண்மைக்கும் என்னைய உனக்கு பிடிச்சிருக்காடி?
ம்.
அப்ப நீயும் என்னை லவ் பண்றியா?
Yes, I love you.
நேற்று முன்னிரவில் இரவு மடியில் காற்று நுழைவதேனோ உயிர் கலந்து கரைத்திருந்தேன். இன்று விண்ணிலவில் அந்த ஈர நினைவில் கண்டு தவிப்பதேனோ மனம் கலங்கி புலம்புகிறேன். கூந்தல் நெளிவில் எழில் போலச் செறிவில், கூந்தல் நெளிவில் எழில் போலச் செறிவில் கர்வம் அழிந்ததடி, என் கர்வம் அழிந்ததடி.
எப்பத்துல இருந்து உனக்கு என் மேல லவ் வந்துச்சு?
கல்யாணம் முடிஞ்ச புதுசில் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. லவ்லாம் கேட்டால் அப்போல்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் என்னை பார்த்துக்கிட்ட விதம், எனக்கு ரெஸ்பெக்ட் பண்ணது, என்னோடய ஃபீலிங்ஸை மதித்தது, எனக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க. ஒரு பொண்ணுக்கு இதை விட வேறு என்ன வேணும் சொல்லுங்கள். நான் இது உங்களோட பர்த்டே அன்னைக்கு சொல்லலான்னு நினச்சி தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே
செல்லக்குட்டி, இப்ப நீ லவ் யூன்னு சொன்னோடனே நான் புதுசா பிறந்த மாதிரி தாண்டி இருக்கேன். சரி, அப்போ பர்த்டேக்கு சர்ப்ரைஸ்லாம் பண்ணி கிஃப்ட்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தியா?
கிஃப்டே நான் தானே.
அப்போ கிஃப்டை பிரிச்சு
சார் சார் பொறுமை. அங்கே தாராவும் அதையும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே.
இடி, தாராவும் பெரிய பொண்ணும் ஆதியும் பெரிய பொண்ணும் ரெண்டு பேரும் பத்திரமா இருப்பாங்க.
ஓகே,
அடியே, இவ்வளோ நேரம் சிரிச்சுக்கிட்டு நல்லா தானே இருந்த, இப்போ எதுக்கு மூஞ்சி அப்படி திருப்பிட்டு இருக்க?
கையை எடுங்க.
அப்ப எந்த சைடும் திரும்பாம இரு.
என்ன வேணும் இப்போ? எதுக்கு என் ரூம்குள்ளே வந்து நிற்கீங்க?
பொண்டாட்டி எங்க இருக்காளோ அங்க தானமா புருஷனும் இருக்கணும். தாரா
என்ன?
வரியா? வெளியே ஜாலியா ஒரு அவுட்டிங் போலாம்.
நான்லாம் எங்கேயும் வரல.
சரி, உங்க அப்பா பார்த்து அனுப்புன மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா?
என்னது?
அதான் உங்க அப்பா அனுப்பிச்சு வச்சிருக்காரு, சந்தோஷம் என் சந்தோஷத்தெல்லாம் கெடுக்கிற மாதிரி.
நல்லா தான் இருக்காரு. இப்போ வேற பழகி பார்த்ததுல எனக்கு பிடிச்சிருக்கு, அவருக்கும் என்னைய பிடிச்சிருக்கு. பார்க்கலாம்.
உன்னால கனவுல கூட என்னோட இடத்துல வேற யாரையும் வச்சு பார்க்க முடியாது தாரா.
அப்படிலாம் இல்லை.
அப்படியா? உன்னால என்ன காதலிச்ச அளவுக்கு வேற யாரையாச்சும் காதலிக்க முடியுமா என்ன?
ம்.
என்னைய பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீயே உன்னைய நம்பின, உன்னாலேயும் இவ்வளோ காதலிக்க முடியும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது என்னை தவிர வேற யாரையும் உன்னால எப்படிடி கல்யாணம் முடிக்க முடியும்?
நான் பெண்ணாக எப்பொழுதுமே உணரல, உன்னாலே பெண்ணானேன் எப்படி என தெரியல. விலகி இருந்திடக் கூடுமோ பழகும் வேளையிலே? விவரம் தெரிந்த பின் ஓடினால் தவறுதான் இதிலே. ஏனடா இது ஏனடா, கைவனே பதில் கூறடா. அம்மாடி அம்மாடி, நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா? ஐயோடி ஐயோடி, மயங்கி மடியினில் பூக்கவா?
நீ எப்போதும் என்னோட தாரா தாண்டி.
உண்மைக்கும் வந்தாரா இல்லை உட்காந்துட்டு இருக்கும்போதே தூங்கிட்டோமா? கனவு எதுவும் கண்டோமா? கடவுளே, இது கனவாக இருக்கட்டும். ஆதி பக்கத்தில் வந்தாலே நான் என்னையவே மறந்துடுறேன். நேரில் இப்படி இருந்தால் தரம் உன் பொழப்பு என்னத்துக்காகும்?
வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். Piriyadhavaramvendum வந்து உங்களோட ஆதரவால் இன்றைக்கி நூறாவது எபிசோட் வந்துருச்சு. அண்ட் நம்ம சேனலுக்கு தௌசண்ட் சப்ஸ்கிரைபரும் வந்துட்டீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் நூறாவது எபிசோடு வர வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இது முடிஞ்சிருக்காது. ரொம்ப thanks. பிரியாத வர வேண்டும்னு தலைப்பு பார்த்தோன்னே நிறைய பேர் வேறு சேனல் நினச்சி வரீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு என்னை திட்டவும் செய்கிறீங்க, வேறு வீடியோ எடுத்து போடுறீங்களேன்னு சொல்லிட்டு. இது வந்து என்னோட கதை தான், நான் என்னோட மைண்டில் இருக்கிற ஸ்டோரி தான் இது. வந்து நான் யாரை பார்த்தும் காப்பி பண்ணல. அதுக்கப்புறம் ஹெட்டிங் வந்து அது அவங்க மட்டும்தான் வைக்கணும்னு இல்லைல்ல, எனக்கு அந்த ஹெட்டிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால நானும் வச்சேன்.
இருந்தாலும் என்னோட இந்த Piriyadhavaramvendum கதைக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you.